அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே வந்து குழந்தைகளோட பாதுகாப்பு, பராமரிப்பு மற்றும் அவங்களுடைய என்னென்ன அவங்களுக்கு உரிமைகள் இருக்குது, அவங்கள எப்படி நம்ம லீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்த்தோம். ஆரம்பத்துலேருந்து நம்ம பெண் குழந்தைகள், அதாவது ஜெண்டர், அதாவது பாலின சமத்துவம், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, அதை பற்றி நிறையா சொன்னோம். அதே மாதிரி பெண் குழந்தைகளும் ஆண் குழந்தைகளையும் நம்ம பாகுபாடு இல்லாமல் வீட்லேயும் பராமரிக்கணும், வீட்லேயும் குழந்தைகளை அப்படி நடத்தணும் அப்படின்னு சொன்னேன். அடுத்ததாக வந்து பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள், எந்த குழந்தைகளாக இருந்தாலும் அவங்களுடைய உடல் பற்றின ஒரு விழிப்புணர்வு, அவங்களுடைய உடல் பற்றிய விழிப்புணர்வு அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம நிறைய இடங்களில் பார்க்குறோம், குழந்தைகள் நிறைய அப்யூஸ் படுத்தப்படுறாங்க. இப்போ நம்ம எல்லாமே என்ன சொல்லுவோம், சின்ன குழந்தைங்களுக்கு இதெல்லாம் தெரியக்கூடாது, அதெல்லாம் தெரியக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி கிடையாது. எங்கெங்கே தொட்டாலும் நம்ம வந்து சேஃப் டச், அன்சேஃப் டச் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எந்தெந்த இடத்துல தொடக்கூடாது, எந்தெந்த இடத்துல தொடலாம் அப்படிங்கிற விஷயம் குழந்தைக்கு தெரிஞ்சால் தான் அந்த குழந்தை என்னென்னா தவறான தொடுதல் யாராவது தொட்டாங்கன்னா அந்த குழந்தை என்ன பண்ணலாம், அந்த இடத்த விட்டு சத்தம் போட்டு ஓடி வந்துடலாம். ஓடி வர பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது அவங்க அவங்க ரொம்ப அது மாதிரி வல்கராக ஒரு குழந்தைய அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா கடித்து விட்டுட்டு கூட ஓடலாம் அந்த குழந்தை. ஏன்னா எப்படியாவது அதை காப்பாற்றிக்கிற வழியை மட்டும்தான் நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அடுத்ததாக வந்து குழந்தைகளை வந்து யாருக்கிட்டேயுமே விட்டுட்டு போகக்கூடாது. அதாவது ஒருத்தர் நம்பி பக்கத்து வீட்லேயோ மற்றவங்களையோ பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடக்கூடாது. அந்த காலகட்டங்கள்லாம் இப்போ மாறி போயிடுச்சு. ஏன்னா யாரையும் நம்ப முடியல, வீட்டில் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸையே நம்ப முடியல, சொல்ல அவமானமாக இருக்குது அதெல்லாம். அப்படிங்கிறப்ப நிறைய கேசஸ் அந்த மாதிரி வந்து நிறைய இன்டர்வென்ஷன் அந்த மாதிரி சைல்ட் லைனுக்கெலாம் போயிருக்கு, போகுது. அது வீட்டில் உள்ளவங்களே அப்யூஸ் பண்ணுறாங்க. அப்பா, தாத்தா, மாமா, ஃப்ரெண்டு, பக்கத்து வீட்டுக்கார பையன், கூட படிக்கிறவன், காலேஜ் படிக்கிற பையன் அப்படின்னு யாரையுமே நம்ப முடியல. அதனால் குழந்தைகளை கூடுமான வரைக்கும் யாருக்கிட்டையும் விட்டுட்டு போகாதீங்க. குழந்தைகளுக்கு தேவையான விழிப்புணர்வை நாம் கொடுக்கணும். அது ரொம்ப நம்முடைய முக்கியமான கடமை. பெண் குழந்தைகள் தான் அப்யூஸ் படுத்தப்படுறாங்களான்னு கிடையாது, ஆண் குழந்தைகளுக்கும் இதெல்லாமே நடக்குது. அதனால் ரெண்டு குழந்தைகளுக்குமே நீங்கள் சமமாக அந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி எப்பயுமே நம்ம சொல்லிக் கொடுக்கறத நம்ம நிறுத்தக்கூடாது குழந்தைகளுக்கு. அடுத்ததாக வந்து குழந்தைகள் வந்து சின்ன பிள்ளைங்க தானே, இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்லாம் நம்ம நினைக்கவே கூடாது. முன்னாடியெல்லாம் ஒரு காலகட்டத்தில் ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் நம்ம குழந்தைகளை, பொம்பளை பிள்ளைங்களுக்கு பயப்படுவோம், வயசுக்கு வந்துருச்சு இனிமேல் எங்கேயும் அனுப்பக்கூடாது. அப்போ இப்போ அப்படி கிடையாது. குழந்தையா இருந்தனாலே சின்ன குழந்தை ஒரு 1வது 2வது படிக்கிற குழந்தைங்களுக்கே இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குது. நம்ம சுவாதி சம்பவமெல்லாம் பார்த்தோம். ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் பாலியல் வன்புணர்வு செஞ்சு எரிச்சிட்டான். அதெல்லாம் நம்ம நினைக்கும் பொழுது எவ்வளோ வருத்தமாக இருக்குது. அதனால் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம அந்த பாதுகாப்பை நம்ம தான் உறுதி பண்ணணும். அரசாங்கம் உறுதி பண்ணுவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும், குழந்தைகளுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்து நம்ம அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், சொல்லிக் கொடுக்கணும். சரியா?
இன்றைக்கி இது போதும். அதே மாதிரி பெண் குழந்தைகளை வந்து அந்த உருவக்கேலியெல்லாம் செய்யவே கூடாது எப்பயுமே குழந்தைகள்கிட்ட. குழந்தைகள் வந்து மனசளவில் எப்பயுமே பாதிக்கக்கூடாது. ஒரு குழந்தை கருப்பாக இருக்கும், சிகப்பாக இருக்கும், குழந்தைகளுக்குள்ளே உருவ கேலி பண்ணவே கூடாது. அது ரொம்ப யாரையுமே கேலி பண்ணுறது யாருக்குமே பிடிக்காது. யாருக்குமே வந்து உருவத்தை வச்சு கேலி பண்ணுறதோ, உடல் உறுப்புக்களை வச்சு கேலி பண்ணுறதோ கூடாது. அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்க நான் விரும்புகிறேன். நம்மக்கிட்ட மன வளர்ச்சி இல்லாத குழந்தைகள் நம்மகிட்ட இருந்தாங்கன்னா, நம்ம வீடுகள்லையும் மற்ற இடங்கள்லையும் இருந்தாங்கன்னா, அவங்களையும் நம்ம ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு என்ன என்ன நடக்குது என்னன்னு கூட சொல்ல தெரியாது. அந்த மாதிரி குழந்தைகளெல்லாம் நிறையா அவங்களுக்கெல்லாம் அப்யூஸ் நடக்கும். யாரை நம்பியும் விட்டுட்டு நம்ம போகக்கூடாது அந்த குழந்தைகளை. இதில் குறிப்பாக பெண்கள் பேரண்ட்ஸ் ரொம்ப விழிப்புணர்வோடு இருங்க. நம்மளுடைய பாதுகாப்பு, நம்ம குழந்தைகளோட பாதுகாப்பு முதல்ல யார் கையில் இருக்குது? நம்ம கையில் இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்குற விதத்தில் இருக்குது. சரியா? மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.